அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆணி 11, இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் June 25, 2025. இன்று அமாவாசை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சமநோக்கு நாள். அமாவாசை என்பது நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்குற நாள், கருத்தில் கொள்ளுங்க. தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமாவாசை கும்பிட்டு தான் ஆகணும். அப்போ தான் உங்களுடைய கர்மாவும் கழியும், பூர்வ புண்ணிய கர்மாவும் கழியும், இந்த பிறவியில் செய்த பாவங்களும் கழியும், முன்னோர்களும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் செழிப்பாகவும் சிறப்பாகவும் வளர்ச்சியாகவும் வாழ முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் இந்த பிதர்களுக்கு தோஷத்தை கழிக்காமல் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுருக்கிறாங்க. அவங்களாம் புதிதாக இந்த திதியை கொடுத்து இல்லை அமாவாசையை பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். பயன்படுத்தி பாருங்கள். நட்சத்திரம் இன்று காலை 11:39 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. திதி இன்று மாலை 5 வரை அமாவாசை, பின்பு பிரதமை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் விசாகம் அனுசம். இந்த சந்திராஷ்டத்தை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், துலா ராசி துலா லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள விழிப்புணர்வோடு செல்லணும். எக்காரத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். மெயினாக பிரேக் பிடிக்குதா பார்த்து தான் வண்டியை எடுக்கணும். ஏன்னா சந்திராசனம் அது வேலையை கண்டிப்பாக செய்யும். அதே போல் தொலைதூரத்துக்கு அலுவலகம் செல்கிறவங்க, இன்று எங்கன்னா தொலைதூரம் பயணம் மேற்கொள்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா நீங்கள் பாதுகாப்பாக பதட்டம் இல்லாமல் போய் சேரலாம். ஏன்னா உங்களும் அறியாமல் உங்களுக்கு சந்திராசம் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தடங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திவிட்டு உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால் அந்தந்த நாளை தெளிவாக தெரிந்து சந்திராசம் இருக்குதா இல்லையா என்பதை பார்த்து அறிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 6:30 to 7:30.
இந்த கௌரி நல்ல நேரத்தில் இந்த புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு. அதே போல் இந்த திருமணம் கைகூடாமல் இருக்கிறவங்க இந்த கௌரி நல்ல நேரத்தில் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஏன்னா கௌரி நல்ல நேரம் திருக்கணிதம், அதாவது விஞ்ஞானம் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே சித்தர்களும் யோகிகளும் பயன்படுத்தியது தான் இந்த கௌரி நல்ல நேரம். அவங்க ஏதாவது ஒரு வரம் வாங்கணும், இல்லை தவத்தை பலப்படுத்தணும்னா இந்த கௌரி நல்ல நேரத்தை கணித்து அவங்க பண்ணாங்க, அதில் வெற்றியும் அடைஞ்சாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே பலனை நம்மளும் அனுபவிக்க முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராவு காலம் மதியம் 12 to 1:30, யமகண்டம் காலை 7:30 to 9, குளிகை காலை 10:30 to 12. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த நேரத்தில் எந்த கெட்ட காரியமும் நல்ல காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறீங்கன்னா, உங்களை புதிதாக ஒரு வீடு கட்டி வாசக்கால் வைக்க சொல்லாது. வைத்த வாசக்காலே தெற்கிருந்து மேற்கு போவோம், மேற்கிருந்து கிழக்கு வரும், கிழக்கிருந்து வடக்கு வரும். கருத்தில் கொள்ளுங்கள். அந்த வேலையை தான் இந்த குளிகன், அதாவது மாந்தி இப்படி தான் செய்யும். அதனால் முழுக்க முழுக்க சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அசுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த குளிகை டைமை பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இன்று சூலம் வந்து வடக்கு. சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. அது கோயிலுக்கு சென்றால் வடக்கு திசை பார்த்து தான் ஏற்றணும். எத்தனையோ பேர் 9 வாரம் இல்லை 9 மாதங்கள் விளக்கு போட்டிருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வேண்டுதல் வைத்து, ஆனால் அது காலதாமதமாகும். ஆனால் எந்த கிழமையில் எந்த தசையில் பார்த்து நீங்கள் விளக்கு போட்டீங்களோ, இன்று இப்போ வந்து வடக்கு திசையை பார்த்து விளக்கு போடுறீங்க. அதுபோல் ஒரு ஒரு கிழமையிலையும் அந்த தசையை நோக்கி விளக்கு கற்பூரம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ சென்னையிலேருந்து திண்டிவனத்துக்கு போகிறீங்கன்னா கரெக்டாக அந்த ரூட்டில் போனால் வேண்டி தான் மிக எளிமையான முறையில். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையிலேருந்து திண்டிவனம் போகிறதுக்கு ஒரு 2.75 மணி நேரம் ஆகுது வச்சுங்க, கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம அரக்கோணம் போய் அரக்கோணத்துலேருந்து திண்டிவனம் போகணுன்னா 4 மணி நேரத்தை தாண்டி போயிடும். அதே போல் தான் எந்த திசையில் பார்த்து விளக்கும் கற்பூரமும் ஏற்றுறமோ அது உடனடியாக நேர் திசையில் பலனை கொடுக்கும். நம்ம வடக்கு திசையில் விளக்கும் கற்பூரமும் ஏற்றணும். ஆனால் நம்ம கிழக்கு திசையில், ஏன்னா சூரிய உதிக்கணும், அப்படி ஏற்றுனா தான் பலன் சொல்லி நம்ம கிழக்கு திசையில் ஏற்றிடுவோம். அப்போ அந்த பலன் வந்து காலதாமதமாகும். பலன் கிடைக்கும், ஆனால் காலதாமதமாகும், உடனே கிடைக்காது. எந்த நாளில் எந்த திசையில் பார்த்து விளக்கேற்றுறோமோ அந்த நாள் நம்மளுக்கு சிறப்பான நாளாக அமையும். அமைந்து நம்மளுக்கு வெற்றியை தேடித்தரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. கவனம் தேவை, விழிப்புணர்வு தேவை. பிரச்சனைகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பகைகள் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. விரயங்கள் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கணவன் மனைவிக்கும் மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து செல்லணும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க, சிறப்பாக அமையும். ரிஷப ராசியை பொறுத்து மட்டும் நாள் அற்புதம். உங்களுக்கு ஒரு பெருமையும் ஒரு அந்தஸ்தையும் உயர்த்தக்கூடிய நாள், அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதில் ஜெயிச்சு காட்டுவீங்க. அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், அதாவது மனம் தடுமாறக்கூடிய நாள், சலனம் அடையக்கூடிய நாள், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லக்குள்ள சிந்தனை சிதறிட்டால் பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படுங்க. அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. இன்று முழுதும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, கோவப்படாமல் இருங்க. இந்த நாள் சிறப்பாக சிறப்பாக நீங்கள் கழிக்கலாம். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அற்புதமான நாள், சிறப்பான நாள், உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதில் நீங்கள் உங்களை தனித்தன்மையாக நீங்கள் காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த நாள் அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். இந்த நாளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் உங்களுக்கு அதில் வெற்றி உங்களை தேடி வரும். அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நலமான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். உடல் ஆரோக்கியம் பெறும், உள்ளம் மகிழ்ச்சி பெறும். கணவன் மனைவிடையே நெருக்கம் கூடும், ஒற்றுமை கூடும், மதிப்பு மரியாதையும் அலுவலகத்துக்கு கூடும். மேல் அதிகாரிகிட்டையும் பரிசு பாராட்டுகிற பெறுவர்கள். அற்புதமான நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாள் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் நீங்கள் ஜெயிச்சு காட்டலாம். எந்த ஒரு புது தொழில் தொடங்கினாலும் அது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய தொழிலாக தான் இருக்கும். அற்புதமான நாள் துலா ராசிக்காரர்களுக்கு. அதே போல் உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள், உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள், பாராட்டுவார்கள். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. இந்த எதிர்ப்புகளும் பகைகளும் தேவையில்லாத விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கவனம் தேவை. வண்டி வாய் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. அப்போ தான் இந்த நாள் நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு சந்திராசிங்குது, ஏற்கனவே பிரச்சனை தான். இப்போ நாளும் சரியில்லைனால கொஞ்சம் கவனமாக தான் இருந்தாகணும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் தனுசு ராசிக்கு நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. சிக்கல்களும் தொல்லைகளும் பண விரயங்களும் மன கஷ்டங்களும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க, உணவு கட்டுப்பாடோடு இருங்க, உடலுக்கு ஏற்ற உணவு சாப்பிடுங்க, எளிதில் ஜீரண உணவு சாப்பிடுங்க. இல்லைனா இந்த நாள் உங்களுக்கு சிக்கலான நாளாக தான் முடியும். இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க, அவங்க அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஒரு சுறுசுறுப்பாக உற்சாகமாக வேலையை செய்வீங்க, அதில் ஜெயிச்சும் காட்டுவீங்க. அற்புதமான நாள். நீங்கள் புதிதாக வேலை சேர்ந்தாலும் தொழிலை தொடங்கினாலும் எதுவாக இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள், அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய உதவியும் அனுதாபமும் ஆதரவும் தேவைப்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு தேவை. வண்டி வாகன செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. அப்போ தான் அடுத்தவங்க அந்த ஆதரவும் அனுதாபமும் இல்லாமல் நம்ம தவிக்கலாம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை பலமாக வணங்குங்க, அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க. இஷ்ட தெய்வம் குல தெய்வம். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். நீங்கள் என்ன செயலை செய்கிறீர்களோ அந்த செயல் பிரதிபலிக்கும் நாள். இப்போ எடுத்துக்காட்டுக்காக ஒருத்தவங்களுக்கு 10 ரூபா தானம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு அது 20 ரூபாவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஒருத்தவங்களை நீங்கள் 10 ரூபா ஏமாத்துறீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா நஷ்டம் அடையக்கூடிய வாய்ப்பு. எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அதே போல் இந்த நாளில் செயல்கள் அப்படி தான் இருக்கும். ஒருத்தவங்களை திட்டினீங்கன்னா அதே போல் உங்களை திட்டுவாங்க, ஒருத்தவங்களை அடிச்சிங்கன்னா அதே போல் உங்களை ஒருத்தவங்க அடிப்பாங்க. அது போல் நாள் இன்று. ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்பதெல்லாம் இறைவன் கையில் இருக்குது. ஆனால் இந்த நாள் இது போல தான். அதனால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும். அதே போல் வண்டி வாகன செல்லக்குள்ளேயும் கவனமாக செல்லணும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தையும் பலமாக வணங்குங்க, அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க, இஷ்ட தெய்வம் எல்லாருக்கும் தெரியும், அவங்க பிடித்ததை வணங்குவாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்குங்க, உங்களுக்கு குலதெய்வமுடைய அருள் கிடைக்கும். அனைத்து குலதெய்வங்களும் காமாட்சி அம்மா விளக்கில் அடக்கம், கருத்தில் கொள்ளுங்கள். அதனால்தான் திருமணம் நடக்கக்குள்ள அது புதுமண பெண்ணுக்கு கையில் குத்து விளக்கு கொடுக்குறாங்க, காமாட்சி அம்மன் விளக்கு. ஏன்னா அந்த அந்த பெண்ணுக்கு குலதெய்வம் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. குலம் தழைக்கிறதுக்கு தான் அந்த குத்து விளக்கு அந்த பெண் கையில் கொடுத்து வீட்டுக்கு முதல்ல வலது காலை எடுத்து வைத்து வந்து குத்து விளக்கு தான் ஏற்றுவாங்க. அதனால் குலதெய்வம் இல்லாதவர் தெரியாதவர்கள் காமாட்சி அம்மனை மனதார வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வம் அதில் அடக்கமாக இருக்கும். குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.